கோவிலுக்கு சென்ற மாணவிக்கு காத்திருந்த இன்ப அதிர்ச்சி. Surprise Gift கொடுத்து அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்த அன்புமணி. நல்லா படிச்சு எல்லாருக்கும் உதவணும் என்று ஆசீர்வாதம் செய்த அன்புமணியின் நெகிழ வைக்கும் செயல். நீட் தேர்வு முடித்து எம்பிபிஎஸ் சேர உள்ள மாணவி தன்னோட பிறந்த நாளை முன்னிட்டு கோவிலுக்கு வந்திருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முருகன் கோவில்ல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னோட மனைவி சௌமியா அவர்களோட சாமி தரிசனம் செய்ய போயிருக்கிறாரு. அப்பதான் திருப்போரூர் பாமக வடக்கு ஒன்றிய தலைவரும் மேலக்கோட்டையூர் ஊராட்சி துணைத் தலைவருமான ஏழுமலை என்பவரோட மகள் சரண்யா அப்படின்றவங்களை சந்திச்சிருக்காங்க. சரண்யா தற்போது நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று எம்பிபிஎஸ் சேர உள்ளதால அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு அவங்களுமே அதே கோவிலுக்கு சுவாமி தரிசனத்துக்காக போயிருக்காங்க. அப்போதான் எதேர்ச்சியா அன்புமணி அவர்களை பார்த்ததுமே அன்புமணி மற்றும் அவரது மனைவி சௌமியா அன்புமணி அவங்க ரெண்டு பேரோட காலில் விழுந்துமே மாணவி ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா சரண்யா மருத்துவ படிப்புல சேர இருப்பதை தெரிவித்ததுமே அன்புமணி உடனடியா புதுசா ஒரு ஸ்டெதஸ்கோப்பை மாணவிக்கு பரிசா கொடுத்து அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறாரு.